வேதிகா, பானு அண்ட் மோகன் மேடைக்கு வாங்க. வேதிகாவும் அதே சாசா போயிருக்காங்கன்னு தெரியும். வாங்க, வேதிகாவை மிஸ் பண்ணுறேன். வேதிகா வந்துட்டு நான் உண்மையிலே இதை நான் சொல்லணும் அந்த குழந்தைக்கு. ஆஹ் அஞ்சாவது படிக்கும்போது நினைக்கிறேன், தமிழே படிக்கலை. முதல் முதல்ல அப்போ தான் நானும் புதுசாக இங்கே வந்திருந்தேன். அப்போ வந்துட்டு அ ஆ இ ஈ சொல்லி கொடுத்தேன் அந்த குழந்தைக்கு ஒரு முதல் மூணு மாதம். மூணு மாதத்துலேயே எல்லாமே உயிரெழுத்து மெய்யெழுத்து எல்லாம் கற்றுக்கிட்டா. அப்புறம் பிரியா கிளாஸுக்கு போனா. அப்புறம் பெரிய கிளாஸ் வந்து என்கிட்ட வந்து இப்போ அந்த குழந்தை பைலிட்ரஸி சீல் வரைக்கும் வாங்கியிருக்கா. அப்படியே எழுத்து வந்து முத்து தெரிச்சா கூட முத்து முத்தா இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அந்த குழந்தைக்கு நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு. ஆஹ் வாழ்த்துக்கள். எங்கே போகிறாங்க உங்கள் பிள்ளை?
யூசிஎல்ஏ இன்னும் முடிவு பண்ணல. யூசிஎல்ஏ முக்கால்வாசி சைன் அப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
வெரி குட், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
ஏதாவது சில வார்த்தைகள், உங்களுடைய இந்த ஜேர்னி எப்படி இருந்ததுங்க? உங்கள் பெண் பெண் குழந்தைக்கு எப்படி இருந்தது?
இது நிஜமாவே நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா ஏதோ ஒரு ஃப்ரெண்டு தெரியாதனமாக தெரியாதனமாக ஜஸ்ட் கேஷுவலாக சொன்னாங்க, இது மாதிரி தமிழ் போ போகிற கிளாஸ் போகிறாங்கன்னு அவங்க பொண்ணுன்ட்டு. அப்புறம் எனக்கு இந்த கான்டாக்ட் கொடுத்தார் நம்பி, என்னோட நம்பரோட கான்டாக்ட் கொடுத்தாரு. அப்புறம் சின்மயா மிஷனில் போய் நம்ம ஃபஸ்ட்டு அப்போ தான் அங்கே தான் கிளாஸஸ் இருந்தது. ஸோ தேர்ட் கிரேட் நினச்சிட்டு இருக்கேன். அவள் எப்போ அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாலும் எப்போ ஞாபகம் இல்லை, தேர்ட் கிரேடு. ஸோ அவளை அழைச்சிட்டு வந்து விடும்போது அது சின்ன ரூமு, அங்கே பிரியா அவங்க தான் வந்து அழகாக ஆரம்பித்து கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். யார் ஆரம்பிச்சாங்க யாரும் ஞாபகம் இல்லை எனக்கு. ரெண்டு ரெண்டு பேரும் யாரும் தெரியாது.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அ ஆ, இ நான் தான்.
நீங்கள் தானே?
ஏன்னா அவளுக்கும் விக்ரமுக்கும் ஆரம்பிச்சேன், அதுக்கப்புறம் பிரியா.
அதுதான். ஸோ ரெண்டு பேரும் நம்ம உள்ளே வந்து விட்டுட்டு போவோம், அதனால யாரும் தெரியாது. ஆனால் அவள் கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும்போது அவளை ஊக்குவிச்சு அதை அவங்கள இந்த அளவுக்கு கொண்டு வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க அவங்க தாத்தா பாட்டியோட தமிழ் பேசுவாங்க. அவங்க தாத்தா சொல்லிட்டார், ரொம்ப நல்லா பேசுகிறம்மா, ஆல்மோஸ்ட் ஈக்குவல்னு சொல்லி. ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் வளர்ந்த பொண்ணு எப்படி பேசுவாங்களோ அப்படி பேசுகிற அவர் அவரே வந்து இது பண்ணார்.
அருமை அருமை,
அதுக்கப்புறம் இவங்களுடைய உதவி உதவியாக என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவங்களுடைய டெடிக்கேஷன், அது அவங்களுடைய உங்கள் எல்லாருடைய ஊக்குவிப்பு, அவங்க எல்லாரும் அவங்கள குழந்தைய தங்கம் தங்கம்னு சொல்கிறது, அவங்க வந்து அம்மா அவங்க எப்படி தெரியுமா அழகாக பேசுகிறாங்க, என்ன தங்கம் தங்கம்னு சொல்கிறாங்கம்மா அப்படின்னு ஒவ்வொரு இதுவும் அவங்க க குழந்தைங்களை ஊக்குவித்து இந்த ஏஜில் டீனேஜுக்கு அப்புறம் அவங்கள ஊக்குவிச்சு அவங்கள முடிக்க வைக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
நன்றி நன்றி
ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் எல்லா தமிழ் சங்கத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப நன்றி சொல்ல நான் இந்த எடுத்துக்கிறேன். Thank you so much.
நன்றிங்கம்மா.
பானு வந்து ஒரு பெரிய ஹெல்ப்பு. நம்ம வந்து ஸ்கூல் ஹை ஸ்கூல் கிரெடிட்ஸ் வாங்கும் போது என்ன பண்ணணுன்னே தெரியல. நம்ம பிரதிகா குரு அந்த செட்டை தான் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ பானு தான் சொன்னாங்க, செரிட்டோஸ் தமிழ் சங்கத்தில் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ மொதல் புள்ளியை வச்சது பானு, அடுத்த புள்ளியை வச்சது தான் குமாரன். அப்புறம் நாங்கெல்லாம் போடு போட ஆரம்பித்தோம். ஸோ இன்னைக்கு அவங்க அந்த ரெஃபரல் கொடுக்கலைன்னா இத்தனை கிட்ஸும் ஹை ஸ்கூல் கிரெடிட் வாங்கி பைலிட்ரஸி எழுதுறதுக்கு அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் அதை இது பண்ணது அவங்க தான். ஸோ அவங்க அந்த ரெஃபரல் கொடுத்தது வந்து it was a big help நம்ம எல்லாருக்குமே வரப்போகிற கிட்ஸ், இப்போ படிச்சுக்கிட்டு இருக்க கிட்ஸ். ரொம்ப thank you Banu.
ரொம்ப ரொம்ப thanks. பாப்பா நம்ம.